Iran இஸ்ரேலை தாக்குன உடனே இமீடியட்டாக வந்த ஸ்டேட்மெண்ட் பெரிய அளவு ஒரு பதிலடி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதுக்கப்புறம் முந்நூற்றி இருபது ஏவுகணை ஆளில்லா விமானங்கள் மொத்தமாக யூஸ் பண்ணார்கள் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும், டீட்டெயிலாக தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லார் மனசுலையும் இருந்தது என்ன அப்படின்னா, இஸ்ரேல் கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கும், இமீடியட்டாக பெரிய அளவு ஒரு யுத்தத்தை நோக்கி நகர்ந்துட மாட்டார்கள்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் முந்நூற்றி இருபது டார்கெட்டை நோக்கி இவர்கள் ஆளில்லா விமானம், குரூஸ் மிசைல், பேலிஸ்டிக் மிசைல்னு எண்ணற்ற வகைகளை தட்டி விட்டாலும் எல்லாமே பல கிலோமீட்டருக்கு அங்கிட்டு டிராவல் பண்ணி போகுது. இடைமறிக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு பார்த்தா வெறும் இஸ்ரேல் மட்டும் இல்லை, அமெரிக்கா இருக்குது, பிரிட்டன் இருக்குது, பிரான்ஸ் இருக்குது. இந்த பிரிட்டன், பிரான்ஸ், இஸ்ரேல் மூன்று பேரையும் கழட்டி விட்டாலும் அமெரிக்காவோட ஆயுத பலத்துக்கு முன்னாடி ஈரானுக்கு பெரிய அளவு பலம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஈஸியாக தடுத்துருவார்கள். அதான் நடந்துச்சு. இதுதான் செய்ய முடியும். இது ஒரு எச்சரிக்கை தான், ஈரான் கொடுக்குற எச்சரிக்கை தான். இதே தாக்குதலை அமெரிக்க ஸ்டைலில் லெபனானுக்குள்ள பேஸில் இருந்து ஈரான் நேரடியாக தாக்கியிருந்தா கதையே வேற, இல்லை சிரியாவில் உட்கார்ந்து தாக்கியிருந்தா கதையே வேற. ஆனால் அதெல்லாம் செய்யறதுக்கு கூடுதலான சிரமங்களை ஈரான் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதை தனியாக விட்டுருவோம். அதனால இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கைன்னு இஸ்ரேல் எடுத்துக்கும். இந்த எச்சரிக்கை கொடுத்ததுக்கு என்ன மாதிரியான பதிலடி கொடுப்பாங்க? நேரடி பதிலடி இல்லை அப்படின்னு அந்நாட்களில் பேசப்பட்டது. அதை நோக்கி தான் இஸ்ரேல் போகுது. ஆனால் இஸ்ரேலா போகுதான்னு கேட்டால் அமெரிக்கா தள்ளி விட்டுருச்சு. பைடனை பொறுத்தவரையும் ரொம்ப தெளிவாக ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு நாங்கள் இரும்பு பாதுகாப்பு கொடுப்போம், எங்களை மீறி தான் எல்லா தாக்குதலும் நடத்த முடியும், எங்களை மீறி எந்த ஒரு ஏவுகணையும் இஸ்ரேலுக்குள்ளே போக முடியாது அப்படின்னார். ரெண்டாவது விஷயம், ஒருவேளை இஸ்ரேல் ஈரானை பழிக்கு பழி தீக்க போனால் இஸ்ரேல் தனியாக போய்க்க வேண்டியதுதான், அமெரிக்க படைகள் இறங்காது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னார். சொன்னதோட நிறுத்திக்கலாம். ஆனால் அதுக்கடுத்து உதவிகளும் பெருசாக தரதை பற்றி நாங்கள் சிந்திப்போம் அப்படின்ட்டு போயிட்டார். இது எதுக்கு அப்படின்னா, இஸ்ரேலோட நேரடி தாக்குதலை அமெரிக்கா விரும்பலை அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு ஜெயிப்போம் கன்ஃபார்மாக தெரிஞ்சால் மட்டும்தான் அமெரிக்கா கால் வைக்கும், இல்லாட்டி வாய்ப்பே கிடையாது. அப்போ அடுத்த கட்டமாக இஸ்ரேல் என்ன செய்யும்? உடனடியாக பெஞ்சமின் நெதன்யாகு சரண்டர் ஆவாரா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. அதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கணும். ஏன் அப்படின்னா, அவங்க ஈரானை தாக்குறதுக்கு ரவுண்ட் the clock பல திட்டங்கள் போட்டு டேபிளில் தயாராகவே வச்சுருப்பாங்க. அதனால் எந்த பேப்பரை வேணாலும் எடுத்துட்டு தாக்குதலுக்கு கிளம்பி போகலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் லட்டு மாதிரி ஒரு விஷயமும் சிக்கியிருக்கு. இதுக்கு தாக்குதல் நடத்தாட்டி ஒட்டுமொத்த வார் கேபினட்டோட நிலைமையும் மோசமாயிருங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு ஈரான் தாக்குனப்ப. ஆனால் அந்த சூழ்நிலை மெல்ல மெல்ல மாறுது. எழுபத்தி ஒரு சதவீதம் இஸ்ரேல் மக்கள் இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல்லாம் வேணாம், மூடிட்டு பாதுகாப்பு ஏற்பாடை பண்ணாலே போதுமானது அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க. அதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று என்ன அப்படின்னா, பெஞ்சமின் நெதன்யாகுவை அவங்க நம்ப மாட்டேறாங்க. இவர் செய்யறது பூராமே வீணா போன வேலைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், பணைய கைதிகளை திருப்பி மீட்டுட்டு வர முடியல. காசாக்குள்ள ஹெவி வெயிட் யாரையுமே தட்டி தூக்கலை. சிங்வாரம் மட்டும் கிடையாது, அதுக்கடுத்து பட்டியலில் சுமார் பத்துலேருந்து இருபது மெயின் டிக்கெட்டுகள் இருக்காங்க. யாரையுமே பிடிச்சிட்டு வரல, அப்புறம் என்னத்த ஈரான் கிட்ட போறீங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ரெண்டு விவகாரமும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை ஓரளவு அடக்கி வாசிக்க தள்ளுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ குறி பூரா ஈரானுக்கு வெளியிலேயே வைப்போம் அப்படின்னு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பிளான் இருக்குது. ஒன்று ஈரானுக்குள்ள, அதுக்கான டார்கெட்டுகளை இவர்கள் இப்போதைக்கு ஆயுதங்களை சேர்க்கிற வழியை இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது டார்கெட் இவங்களுக்கு கைவந்த கலை தான், ஈரானுக்கு வெளியில உள்ள ஆட்களை இல்லை ஆயுதங்களையோ இல்லை அந்த ஒரு டசன் இயக்கத்தோட தளபதிகளையோ குறி வைக்கிறது. இந்த ரெண்டாவது டார்கெட்டை அதிகமாக இமீடியட்டாக போவார்கள்னு ஈரானுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால ஈரான் என்ன பண்ணுறார்கள்னா, ஈரான் வழக்கமாக பண்ணுறது தான். இந்த மாதிரி அதிகமாக டென்ஷன் ஆகும்போது ஈரான் முக்கியமான ஆட்களை ஐஆர்ஜிசி ஆகட்டும், இல்லை அதுக்கடுத்து ஒரு டசன் இயக்கம் வச்சுருக்காங்களா அதுகளோட தளபதிகளாகட்டும், இவங்களையே கடத்திட்டு ஈரானுக்குள்ளே போயிடுவாங்க. அந்த வேலை ரொம்ப மும்முரமாக ஸ்பீடாக நடந்தே முடிஞ்சிருச்சு. பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஏறக்குறைய எல்லா தளபதிகளையும் ஈரானுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. இனிமேல் ஈரானுக்கு வெளியில் டார்கெட் வைக்கணும் அப்படின்னா யாராச்சும் ஈரான்லேருந்து வெளியேறினா தான் உண்டு. ஏன்னா ஹை வேல்யூ டார்கெட் எல்லாமே ஈரானுக்குள்ளே போனதாக தான் இப்போ செய்திகள் வருது. இஸ்ரேலோட முதல் தாக்குதலை எதிர்க்கிறதுக்கு ஈரான் தயாராகிருச்சு. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையும் ஈரானுக்குள்ளேயும் ஆப்ரேட் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவர்களுக்கு அங்கே வலையமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் ஈரானுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குதான்னு வரும் நாட்களில் பார்ப்போம்.